திமுக ஆட்சி வந்ததும் இது நடக்குது. மெத்து மேட்டர் சூடு பிடிக்குது. அண்ணாமலை வியூகம் என்ன? தமிழகத்தில் இருந்து ராமநாதபுரம் வழியாக இலங்கைக்கு கடத்த முயன்ற ரூபாய் எழுபது கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். Methamphetamine போதைப் பொருட்களை ராமநாதபுரம் வழியாக இலங்கைக்கு கடத்த அவர்கள் திட்டமிட்டிருந்தது விசாரணையில் தெரிய வந்தது. தொடர்ந்து சென்னையைச் சேர்ந்த மன்சூர், ராமநாதபுரத்தைச் சேர்ந்த இப்ராஹிம் மற்றும் ஃபைசுல் ரஹ்மான் என மூவரை கைது செய்துள்ளனர். இது குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் தளத்தில் சில கேள்விகளை எழுப்பியுள்ளார். சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் சுமார் எழுபது கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆறு புள்ளி ஒன்பது இரண்டு கிலோ Methamphetamine போதைப் பொருளை கடத்த முயன்ற மூன்று பேரை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கைது செய்திருக்கிறார்கள். இவர்களில் ராமநாதபுரம் மாவட்டம் திமுக சிறுபான்மை அணி துணைத் தலைவர் இப்ராஹிம் என்பவர் ஒருவர் என தெரிய வருகிறது. சர்வதேச அளவிலான போதைப்பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் ஜாஃபர் சாதிக் திமுக நிர்வாகியாக பதவியில் இருந்ததும் தற்போது மற்றுமொரு திமுக நிர்வாகி மிக பெரும் அளவிலான போதைப் பொருட்களை கடத்த முயற்சி செய்திருப்பது தலைநகர் சென்னையில் நடைபெற்றிருப்பதும் அத்தனை எளிதாக கடந்து செல்ல முடியாது. உண்மையில் இந்த கும்பலுக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வியும், இத்தனை ஆண்டுகளாக இல்லாமல் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு போதைப் பொருட்கள் புழக்கம் பெருமளவு அதிகரித்திருப்பதும் பொதுமக்களிடையே பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. திமுகவினர் பெருமளவில் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருப்பது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்களுக்கு பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கிறார். முதல்வரின் இவ்வளவு நெருக்கமாக உள்ள ராமநாதபுரம் மாவட்டம் திமுக சிறுபான்மை பிரிவின் துணைத் தலைவர் தான் இப்ராஹிம் என்று கூறப்படுகிறது. இவர் ராமநாதபுரம் மாவட்ட திமுக செயலாளர் காதர் பாட்சா முத்துராமலிங்கத்திற்கு மிக மிக நெருக்கமானவராகவும் இருந்ததாக தெரிய வருகிறது என சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பரவி வருகிறது.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.